வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் முடிவுகள் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. யார் அடுத்த பிரதமராக வந்து ஆக போகிறாங்க? பிரதமர் மோடி அவர்கள் வந்து மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பிரதமராக வருவாரா, இல்லை நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமராக வருவாரா அப்படின்ற இந்த எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலும் இருக்குது. யார் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேஷ்னல் மீடியாஸ் தொடங்கி நம்முடைய லோக்கல் மீடியா வரைக்குமே வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸிட் போல் ரிசல்ட் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸிட் போல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா எலெக்ஷன் அந்த உள்ள ஓட்டு போட்டு வராங்கள மக்கள், ஸோ அந்த மக்களை வந்து கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டீங்க, யார் வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கொஷின்ஸை வந்து கேட்டு அவங்கக்கிட்ட வந்து பதிலை வாங்கி அதன் அடிப்படையில் ஒரு சில வரிசை தரவரிசைப்படுத்தி அதன் அடிப்படையில் ஒரு புள்ளி விவரத்தை வந்து ரெடி பண்ணி அதை வந்து வெளியிடுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா எலெக்ஷன் நடக்கல, ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நடக்கும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளியிடுவாங்க. எல்லா சேனல்ஸுமே, லோக்கல் சேனல் தொடங்கி அதேமாதிரி நேஷ்னல் சேனல் வரைக்குமே இந்த மாதிரியான ரிசல்ட்ஸை வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய சேனல்கள் இப்போ வந்து அந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் அதிகமாக யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம பார்த்த வரைக்கும், நான் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லப்பா, நம்ம பார்த்த வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு வந்து பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்ற மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம திமுகவை வச்சுக்கோ, இல்லை வந்து இந்தியா கூட்டணி வச்சுக்கிங்களே, ஸோ அந்த இந்தியா கூட்டணிக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த கட்சியை சேர்ந்த சேனல்கள், ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வந்து அவங்க வந்து அந்த ரிசல்ட்ஸை வந்து வெளியிடுறாங்க. அதே மாதிரி நம்ம பிஜேபி இருக்குன்றப்ப ஸோ அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு சில சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில ரிசல்ட்ஸை வந்து வெளியிடுறாங்க. இன்னும் ஒரு சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு சாதகமாக, அதாவது அதிமுக இவங்க ரெண்டு பேரும் கூட சேராமல் அவங்க பார்த்தீங்கன்னா தனியாக இருக்காங்க. நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக இருக்காங்க. அதிமுக ஒரு பக்கம் நாங்கள் தான் வந்து அதாவது 40க்கும் வந்து 25 30 இடங்களை வந்து பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நாங்கள் வந்து 36 இடங்களை பிடிப்போம்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு நாங்கள் வந்து இவ்வளோ பிடிப்போம்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. சேனல்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த ஒரு இடத்துல வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எந்த கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து மறைமுகமாக இந்த ரிசல்ட்ஸ் மூலியமாக அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ஃபன்னுன்னு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நடந்தால் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா நம்ம சாட்டை அப்படின்றவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், சாட்டை துரைமுருகன் அவர்கள். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காரு. அதில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சீமான் வந்து அதிக இடங்களை வந்து பிடிக்கிறாரு, அதுக்கப்புறமா திமுக வந்து அதிக இடங்களை பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறமா அதிமுக, அதுக்கப்புறம் வந்து பிஜேபி அப்படின்ற மாதிரி ஒரு ரிசல்ட்ஸை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தது, கண்டிப்பாக நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி அடுத்த முறை சிஎம்மாக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குப்பா. வருகின்ற வருஷம் வந்து நம்ம சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் வந்து வெற்றி பெற மாட்டாங்க. மேக்ஸிமம் ஓவராலாக எல்லா இடங்கள்லையும் வந்து ஓட்டுக்களை வந்து நல்லாவே வந்து வாங்குவாங்க. இதற்கு முன்னாடி இருந்த எலெக்ஷன் இப்போ வந்து ஒரு தொகுதியில் வந்து ஒரு 30,000 ஓட்டு வாங்குறாங்க, இல்லை வந்து ஒரு 40,000 ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அது வந்து அப்படியே டபுள் ஆகலாம். மேக்ஸிமம் வந்து 60 ஆகலாம், இல்லை வந்து 30 வாங்கின இடத்துல அவங்க வந்து 80, 90, 1 லட்சம் கூட வந்து வாங்கலாம். ஸோ அந்தளவுக்கு மக்கள்கிட்ட நல்ல ஒரு தலைவர் நம்முடைய சீமான் அவர்கள் வந்து போய் சேர்ந்துருக்காரு. இக்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த 2K kids, இந்த மாதிரி வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய அந்த 2K கிட்ஸுகளை பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜயா இருக்கட்டும், நம்முடைய சீமான் அவராக இருக்கட்டும் ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு, இவங்க வந்து ஒரு இடத்துல வெற்றி பெறுவாங்க, இது ரெண்டு இடத்துல வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து எந்த இடத்துல வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் எல்லா இடங்களிலுமே ஓட்டுக்களை, கணிசமான ஓட்டுக்களை இரண்டாம் இடத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அதுதான் யாரா பிரதமர் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி தான். அதே மாதிரி இவங்க நம்ம பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான். இதில் யார் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. ஸோ அது வந்து உங்களோட அந்த ஒப்பீனியனுக்கு வந்து விடுறேன். நம்ம தமிழ்நாட்டில் யாருப்பா வருவாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆளும் கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆளும் கட்சி எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 33 இடங்களை வந்து பிடிச்சிருவாங்க. 33 to 36, மீதி இருக்கக்கூடிய அந்த 4 இடங்களுக்கு தான் வந்து போட்டியே இருக்கும். அதில் வந்து பிஜேபி ஒரு இடத்த பிடிக்கலாம், இல்லை வந்து ஏடிஎம்கே ஒரு 3 இடத்த பிடிக்கலாம், இல்லை ஏடிஎம்கே 2 இடத்த பிடிக்கலாம், இல்லை ஏடிஎம்கே சீட் கூட, அதாவது ஒரு இடம் கூட ஜெயிக்காமல் வந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பல பேர் வந்து சொல்கிறாங்க. பட் மக்கள் எந்த மாதிரி இருக்காங்க, யார் வந்து நம்மளுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எந்த மாதிரி வந்து யோசித்து வச்சுருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வம் எனக்குள்ளே வந்திருக்கு. எப்படா ரிசல்ட்ஸ் வரும், எப்படா வந்து இந்த தலைவர் அடுத்த பிரதமர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வம் வந்து எனக்குள்ளே இருக்குது. நம்ம ஜவஹர்லால் நேரு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 2 முறை வெற்றி பெற்று 3வது முறை வந்து பிரதமராக ஆனார். அதே போல் இப்போ வந்து மோடி வெற்றி பெற்றார் அப்படின்னா அந்த ஒரு இடத்த இவரும் வந்து பிடிப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வந்து மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் பீப்புள்ஸ், அதாவது இந்த பக்கம் பார்க்கும்போது எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம், இவங்க பண்ண இந்த சேட்டைக்கெல்லாம் வந்து மக்கள் வந்து சரியான பதிலடி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சொல்ல, அவங்க நீங்கள் எக்காலத்துக்கு வர மாட்டீங்கன்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் சொல்ல, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து வலுவான ஒரு சண்டை வந்து போயினுக்குது. தமிழ்நாட்டில் யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் I think இப்போ வந்து ஆளும் கட்சின்றனால டிஎம்கே வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல வாக்குகள் வந்து வாங்குவாங்க, நல்ல இடங்கள் வந்து பிடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்து நாம் தமிழர் கட்சி ஓரளவுக்கு நல்ல இடங்களை வந்து பிடிப்பாங்க, ஓரளவுக்கு வந்து வாக்குகளை வந்து கவர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து 3வது இடத்துல யாராக இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய அந்த இடத்துல வந்து பிஜேபி சொல்கிறதா ஏடிஎம்கே சொல்கிறதான்னு தெரியல. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு பிரித்து போடலாம். பட் என்ன அப்படின்னா இந்த ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு கூட்டணி வந்து பிஜேபி கூட சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா ஸோ இவங்க வந்து வாங்குவாங்கன்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல அந்த கட்சிக்காகவும், அதாவது இரட்டை இலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கட்சிக்காகவும் அந்த கட்சியின் தலைவருக்காகவும் கண்டிப்பாக மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அவர் மூன்றாவது இடத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா பிஜேபி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த கட்சியை தூக்கி வந்து செகண்ட் பிளேஸில் வச்சுட்டீங்க அப்படின்னா அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆமாங்க, நம்ம வந்து பார்க்குற வரைக்கும் என்ன தோணுது அப்படின்னா அந்த ஒரு தலைவர் வந்து வளர்ந்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து புலப்படுது. இவர் வந்து எப்படி இருந்தார், எந்த அளவுக்கு போன தேர்தலில் இருந்தார், அதற்கு முன்னாடி தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு ஓட்டுகளை வந்து வாங்கியிருந்தார், அதுக்கடுத்த தேர்தலில் எவ்வளோ வாங்கியிருக்காரு, இப்போது எவ்வளோ வாங்குவாருன்னு சொல்லிட்டு அவர் முந்தைய அந்த வாக்குகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டு போல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துட்டு வருதில்ல. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு எண்ணம் இப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும், அதே மாதிரி இப்படி இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு கணிப்பும் எனக்குள்ளே வந்து இருக்குது. நான் வந்து கணிப்பு போகிற அளவுக்கு பெரிய நியூஸ் சேனல் கிடையாது, பெரிய ஆள் கிடையாது. நம்மளுக்கு தோணுனதை வந்து சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது, எந்த கட்சி வந்து வெற்றி பெறுவாங்க, யார் வந்து அதிகப்படியான வாக்குகள் வந்து வாங்குவாங்க, தமிழ்நாட்டில் யார் சாதிப்பாங்க, அதே மாதிரி இந்திய அளவில் வந்து யார் அடுத்த பிரதமராக வந்து வருவாங்க அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கெல்லாம் இருக்குது. யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்றது வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.